Hi, JBK here for you. நல்லா மழை பெய்யுது. பொண்டாட்டி இருக்கவன் வீட்டில் பஜ்ஜி சாப்பிடுவான். பொண்டாட்டி இல்லாதவன் ரோட்டில் இருக்க கடையில் போய், டீ கடையில் போய் பஜ்ஜி சாப்பிடுவான். நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, வாழ்க்கையில் நம்ம ஓடிட்டே இருக்கோம். எதுக்கு ஓடுறோம்னு நம்ம தெரிஞ்சு ஓடினா நல்லாயிருக்கும். மழை பெஞ்சா செடிகள்லாம் நல்லா வளரும். பொண்டாட்டி இருந்தால் குழந்தைங்கள்லாம் நல்லா வளருவாங்க. இயற்கை நம்ம எல்லாருக்கும் ஒரே மூளையை தான் கொடுத்துருக்கு. அதுக்காக எல்லா குழந்தைங்களும் என்ன ஒரே மாதிரியா வளர்றாங்க? இல்லையே. அவங்களோட அம்மா அப்பா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க எப்படி வளர்க்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் குழந்தை வளரும். மழை மாதிரி தாங்க வாழ்க்கை. திடீர்னு ஒரு புயல் வந்துச்சுன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தாங்க வாழ்க்கையில இந்த புயல் மாதிரி பொண்டாட்டின்னு ஒருத்தங்க வந்துட்டாங்கன்னா நம்ம கண்ணில் இருந்துலாம் தண்ணி வர ஆரம்பிச்சிடும். ஸ்கூல் படிக்கும்போது நம்ம எல்லாரோட ஓட்டமும் ஒன்று தான். என்ன, நல்லா படிக்கணும், ஒரு நல்ல மார்க் எடுக்கணும். அதை நோக்கி தான் எல்லாருமே நம்ம ஓடுவோம். அதாவது ஒரே வயசுல இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அந்த ஸ்கூல்ல படிக்கிறவங்க ஒரே ஓட்டத்துல தான் ஓடுவாங்க. ஆனா ஸ்கூல் முடிஞ்சவன் பாருங்க, ஸ்கூல் முடிஞ்ச காலேஜுன்னு ஒன்று வரும். அந்த காலேஜில் தாங்க எல்லாரோட ஓட்டமும் 4 திசையா போய் மாறுது. ஸ்கூல்ல படிக்கும்போது நம்ம எல்லாருக்கும் ஒரே புக்கு தான் கிடைக்கும், ஒரே மாதிரி புக்கை தான் படிப்போம். ஆனா காலேஜ் போகும்போது என்ன படிப்பு எடுக்கிறோமோ அந்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி புக் இருக்கும். அதே மாதிரி தாங்க நம்ம எல்லாருக்குமே ஒரே மாதிரி பொண்டாட்டி கிடைக்கிறது இல்லை. அந்த பொண்ணு மனசுக்கு ஏற்ற மாதிரி பொண்டாட்டியும் இருப்பாங்க. நான் இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, ஸ்கூல்ல இருக்கும்போது நம்ம எல்லாருமே சமத்துவமா இருப்போம். கல்யாணம் ஆன பிறகு நீ செத்தா சாவு, நான் செத்தா சாவு, நான் மட்டும்தான்டா வாழ்வேன்ற மாதிரி எல்லாருமே இருப்பாங்க. இன்னைக்கு புயல் வந்தனால நல்லா மழை பெய்யுது. நீங்க வந்து பொண்டாட்டி கிட்ட பஜ்ஜி சாப்பிடுவீங்களோ இல்ல டீ கடையில போய் பஜ்ஜி சாப்பிடுவீங்களோ, பஜ்ஜி சூடா இருந்தா நல்லது. எனக்கு தெரிஞ்ச ஒரு தாத்தா இருக்காரு. அவருக்கு பஜ்ஜி சாப்பிடணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனா அவருக்கு பல் இல்லை. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு பையனும் இருக்கான். அவனுக்கும் பஜ்ஜி சாப்பிடணும்னு ஆசை இருக்கு, பல்லு இருக்கு, ஆனா பஜ்ஜி கிடைக்கல அவனுக்கு. என்ன பண்றது? ஒரு ஊர்ல ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல மழை காலத்துல ஒரு பகுதியை கடக்க முடியல. அதை கடக்கிறதுக்காக அந்த ஊர் மக்கள்லாம் ஒரு பாலம் வேணும்னு கேட்டாங்க. அதே மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையில இந்த பாலம் மாதிரி கடக்கிறதுக்கு வந்து நம்மளை வந்து வாழ்க்கையில பல தியாகங்களை பண்ணாதான் இந்த வாழ்க்கையில நம்ம கடக்க முடியும். எங்க கடக்க முடியும்? நம்ம நினைச்ச கோலை அடையிறதுக்கு. மழை காலத்துல மழை தான் பெய்யும், வெயில் காலத்துல வெயில் தான் அடிக்கும். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில இன்பம் வரும்போது சந்தோஷமா இருங்க, கஷ்ட காலத்துல அந்த இன்பத்தை நினைச்சுக்கிட்டு அந்த கஷ்ட காலத்தை கடந்து செல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Take care. JBK.